வணக்கம் அன்பான தனுசு ராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாத ராசி பலன்கள். வீரனர் பகவானின் ஆசீர்வாதத்தோடு, குலதெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த கோச்சார ராசி பலன் என்பது விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே கார்த்திகை ஒன்றாம் தேதி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையில் தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்திலே அமைய பெற்று சனி சந்திரன் தொடர்பிலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு சில கசப்புகளையும் ஒரு சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அது நல்லதொரு மாற்றத்தை குருவின் பார்வை உங்களுக்கு கிடைக்க இருக்கின்ற மாதம் நல்லதொரு அற்புதம் உயர்வுகள். இரண்டாம் இடத்திலே தனுசு ராசிக்கு இரண்டு கூடியவர் பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம். இந்த மாதத்தில் இருபத்தி ஓராம் தேதி அஷ்டம சாணத்திலே இருந்து ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க இருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவருடைய ஐந்தாவது பார்வை என்பது உங்களுடைய பதினோராவது இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம். இந்த மாதங்களிலே சகல விதமான உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் திருப்தியையும் உயர்வுகளையும் கொடுக்க இருக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதங்களிலே நவகிரகங்களிலே ஏழு கிரகங்களின் பயிற்சிகள் ராகு கேதுக்களை விட மற்ற ஏழு ஏழு கிரகங்களின் நகர்வுகள் என்பது பயிற்சியாகின்றது. குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாக கடகத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றது. தனுசு ராசிக்கு விருச்சிக ராசியிலே செவ்வாய் பகவான் மாதத்தில் இருபத்தி ஓராம் தேதி கார்த்திகை என்பது தனுசு ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் பயிற்சியாக இருக்கின்றதும், கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றதும், புதன் பகவான் கார்த்திகை ஏழாம் தேதியிலே விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு போகி பயிற்சியாக வக்ரகதியிலே இருக்கின்றதும், ஏழாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடையப்பெறுகின்ற புதன் பகவான் துலாம் ராசியிலே தனுசு ராசிக்கு ஏழு பத்து கூடையவர் புதன் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து ஏழாம் தேதி பயிற்சியாகி துலாம் ராசிக்கு போகின்றதும், துலாம் ராசியிலிருந்து கார்த்திகை பதிமூன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி புதன் பகவான் அடைகின்றதும், சனி பகவான் பன்னிரெண்டாம் தேதி வக்ரம் அடைகின்றதும் மீன ராசியிலே புதன் பகவான் இருபதாம் தேதி துலாம் ராசியிலிருந்து மீண்டும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றது. சுக்கிர பகவான் கார்த்திகை பன்னிரெண்டாம் தேதி பதினோராவது இடம் என்று சொல்லக்கூடிய ஆசை அபிலாசை வெற்றிகளை கொடுக்கின்ற மூத்த சகோதரனை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பதினோராவது இடத்திலே இருந்து அவருடைய ஏழாவது பார்வை என்பது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம் இந்த மாதம் முழுக்க இருக்கப் போகின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும், அதே உங்களுக்கு ஆறு பதினொன்று லாபத்தை கொடுக்கக்கூடியவர் லாபசானத்தில் இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்றவர் மீண்டும் இந்த கார்த்திகை பத்தாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்ற அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. தனுசு ராசிக்கு ராசி அதிபதி பலம் பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ஆனாலும் ராசி அதிபதி ராசியை பார்க்கின்றதும் இரண்டாம் இடத்தை பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் மாதத்தில் முழுக்க இருக்க போகின்ற ஒரு அற்புதம். தனுசு ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி பலம் பெறுகின்றார். வீடு வாசல் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஏழுக்குடையவர் என்று சொல்லக்கூடியவர் மீண்டும் பதினோராவது இடத்திலே இருக்க போகின்ற ஒரு அமைப்பு.
உங்களுக்கு அவர் ஏழாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றது. குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்றது. கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றத்தை அந்யோன்யங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. தொழில்களிலே அற்புத உயர்வுகளையும் கொடுக்கின்றது. பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது கடன் கிடைக்காதவர்களுக்கு வம்பு வழக்குகளிலே நல்லதொரு மாற்றம். பன்னிரெண்டாம் இடத்திலே உங்களுக்கு நான்கு கிரகங்களின் தொடர்புகள், சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்கள் கிடைக்கின்ற பொழுது விரைய செலவுகள், எதிர்பார்த்த தொழில்களிலே இடமாற்றங்கள், வேலைகளிலே இடமாற்றங்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம். சகோதரர் சம்பந்தப்பட்ட ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பல வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அற்புதம் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். வாக்கு ஸ்தானங்கள், தனஸ்தானங்கள், நீங்கள் பேசுகின்ற கண் நேத்திரம் என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானங்கள், குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் கிடைக்கப்பெறுகின்ற இந்த மாதங்களிலே சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தையும் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்கப் போகின்றது. ராசி அதிபதி பலம் பெறுகின்றார் மாதத்தில். ஆனாலும் சுய நட்சத்திரத்திலே வர்க்கோத்தமும் அங்கேயும் ஏழாம் இடத்திலேயும் உங்களுக்கு வர்க்கோத்தமும் அடைகின்ற அற்புதம் என்பது நவகிரகங்களிலே குரு பகவான் எட்டாம் இடத்திலே இருந்தாலும் புனர்பூசம் நான்காம் இடத்திலே வர்க்கோத்தமத்திலே இருக்கின்றதும், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே இருந்தாலும் புனர்பூசம் மூன்றாம் இடத்திலே ராசி ராசியிலேயும் நவாம்சத்திலேயும் ஒரே இடத்திலே அமையப்பெறுகின்ற ஒரு அற்புதம் குரு பகவானுக்கு கிடைக்கப்பெறுகின்ற அற்புதம் என்பது இருக்கின்றது. இந்த காரணங்களாலே உங்களுக்கு வீடு வாசல் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை பளிச்சென்று பனிரெண்டு ராசிகளிலே தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடிய விரய செலவுகள், சுப விசேஷங்கள், குளிரும் கோடை குளிர்காலமும் குளிரும் கோடையும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதங்களிலே இதமான ஒரு மாதம், அற்புத சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய இந்த தடை தாமதம் இல்லாத அற்புத மாதம். ப பன்னிரெண்டாம் இடத்ததிபதி பன்னிரெண்டிலே உங்களுக்கு ஐந்து குடைவர் தனுசு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று ஆறாம் இடத்தை ஆறாம் இடத்ததிபதி தொடர்புகளுடன் உங்களுக்கு செவ்வாய் புதன் சூரியன் என்று சொல்லக்கூடிய பத்து குடர் தொடர்புகளோடு பெரிய மனிதர்களின் தொடர்புகளோடு கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடியவர்களுக்கும் அற்புதமான உயர்வுகளை கொடுக்கப் போகின்ற ஏழு குடையர் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கடன் நோய் வம்பு வழக்குகளிலே வெற்றி உயர்வுகளையும் தொழில் வேலைகளிலே மாற்றத்தையும் கொடுக்கப் போகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. பத்தாம் இடத்ததிபதி பலம் பெறுகின்றார். குருவின் அனுகிரகம் கிடைத்து நான்கு கிரகங்கள் பலம் பெற்று விரயசானங்களிலே இருக்கின்றது. தொழில்களுக்காக இடம் விட்டு இடம் நாடு டு நாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. பதினோராம் இடம் ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே சுக்கிர பகவான் அமையப்பெற்று இருக்கின்றதும் மாதத்தில் பிற்பகுதியில் இந்த சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடியவர் கார்த்திகை பத்தாம் தேதி பன்னிரெண்டாம் இடத்தில் மீண்டும் ஆறு கூடியவர் ஆறாம் இடத்தை பார்க்கின்றதும் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் ராசியை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே சுபமங்கலமான காரியங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு தனுசு ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. இந்த மாதங்களிலே செவ்வாய் புதன் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகங்களின் பயிற்சிகள் என்பது குரு பகவானும் பயிற்சிகள் எட்டாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்ற அற்புதம். கேது பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்திலே இருக்கின்றது. இங்கே மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கிறது. எட்டு குடையவர் உங்களுக்கு பத்தாம் இடத்திலே இருக்க பெறுகின்றவர்கள் சனி புதன் தொடர்புகள் கிடைக்க பெறுகின்ற பொழுது தொழில்களிலே ஆரம்பத்திலே ஒரு சில தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, சட்ட சிக்கல்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. அதிலே உங்களுக்கு நாலு கூடையவர் பலமாக இருக்க பெறுகின்றதும் அவர் சுய நட்சத்திரத்திலே கேந்திர சாணங்களிலேயும் பலம் பெற பெறுகின்ற அற்புதம். இந்த மாதங்களிலே சகல விதமான தடை தாமதம் ஒரு சிறு இருந்தாலும் பல வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. கிரகங்களில் சஞ்சாரம் பனிரெண்டாம் இடத்திலே நான்கு கிரகங்களில் செவ்வாய் புதன் சூரியன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடன் தொடர்பு, குரு பகவான் ஐந்து ஆறு கிரகங்களின் தொடர்புகள் பரிபூர்ணமாக இங்கே வேலை, வம்பு வழக்கு, கடன், நோய், சொத்து சம்பந்தப்பட்ட தடுமாற்றம், மண்மனை சம்பந்தப்பட்ட தடுமாற்றம் அனைத்திலும் சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகள் இங்கே இருக்கின்ற ஒரு மாதமாக தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. இந்த கார்த்திகை மாத முடிவுகளிலே சுபமான மங்களம் என்று சொல்லக்கூடிய வளர்ப்பிறை திதியிலே திங்கள் கிழமையிலே அஷ்டமாதிபதி கெட்டவன் கெட்டிட ராஜயோகத்திலே உங்களுக்கு அவர் பத்தாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே மறைந்து நாலாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களில் கிடைக்கின்றது. ஆகையால் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு குடும்ப சாணங்கள் பலம் பெறுகின்றது, விரய சாணங்கள் பலம் பெறுகின்றது, ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய சாணத்திலே பதினோராம் இடத்ததிபதி ஆட்சி பலம் பெறுகின்றதும், ராசி அதிபதி தனுசு ராசிக்கு ராசி அதிபதியே ராசியை பார்க்க இருக்கின்ற அற்புதம், முயற்சி சாணத்தை குரு பகவான் ஒன்பதாவது பார்வை, பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சாணங்கள் பலம் பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. தனுசு ராசியை பொறுத்தவரை கார்த்திகை மாதங்களிலே உங்களுக்கு கிரகங்களில் சஞ்சாரம் நாலாம் இடத்திலே சனி பகவான் இருக்க பெறுகின்றதும், பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் புதன் சூரியன் மட்டுமல்ல ராசியிலே சூரிய பகவான் செவ்வாயும் வரப்போகின்றது. சூரியன் செவ்வாய் குரு பகவானுடைய தொடர்பு கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம், ஐந்து ஒன்பது கூடிய ஒரு தொடர்பு கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம், பெரிய மனிதர்கள் தொடர்புகள், நல்லதொரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட உயர்வுகளையும் மூன்றாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்ற பொழுது ராகுவை குரு பகவான் பார்க்க இருக்கின்ற அற்புதம், முயற்சிகள் அனைத்து திருவினையாக்குகின்றது. தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றம் ஒன்பதாம் இடத்திலே ஒன்பது குடையவர் ஒன்பது குடையவர் என்று சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்திலே மாற இருக்கின்ற அற்புதம், ஒன்பதாம் இடத்துக்கு நாலாம் இடத்திலே தகப்பனார்களால் வீடு வாசல் சொத்து சுகங்கள் விரயம் செய்கின்றது, வாங்கி விற்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் இங்கே சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒன்பது குடன் வரப்போகின்ற ஒரு அற்புதம் என்பது நல்லதொரு மாற்றத்தை இந்த செவ்வாய் பகவானையும் சூரிய பகவானை குரு பகவானுடைய பார்வை தொடர்பு பெறுகின்றது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஐந்து ஒன்பது கூடிய ஒரு தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தையும் கோச்சார கிரகங்களின் தொடர்புகள், நவகிரக நாயர்கள் பவனி வருகின்ற ஒரு அமைப்புகள் என்பது லாபசானத்திலே பதினோராம் இடம் ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றதும், அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு பத்து பத்தாம் இடத்திலே இருந்து நாலாம் இடத்தை பார்க்கின்றது. தடை தாமதம், வீடு வாசல் சொத்து சுகங்களை, தாய்மார்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்புகள் இருந்தாலும் பல ஒரு சில தடை தாமதம் இருந்தாலும் பல வெற்றிகளையும் பெறுகின்ற ஒரு அற்புதம். தனுசு ராசி என்பது பெரிய மனிதர்களாகவும் ஆசிரியர்களாகவும் தொழில்களிலேயாகவும் விரிவுரையாளராகவும் இருக்கக்கூடிய அற்புதமான ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறையிலே இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்கார நேர்கள் லக்கணத்தில் பிறந்தவர்கள் இருக்கின்றீர்கள். உங்களுக்காக இந்த இந்த ராசி என்பது நெருப்பு ராசி, ஹோமத்தை போன்று ஹோமத்தின் நெருப்பு போன்று இருக்கக்கூடிய ராசிக்கார நேர்களுக்கு குருவின் அனுகிரகம் பரிபூர்ணமாக சமசப்தமமாக ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்ற அமைப்பு மட்டுமல்ல, முயற்சிகளை அனைத்து திருவினையாக்குகின்றது. பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான், பன்னிரெண்டாம் இட விரயசானம், நல்ல தூக்கங்கள், அலைச்சல் இல்லாத நல்லதொரு உயர்வு, விரைய செலவுகள் செய்யக்கூடியது, சுபகாரியங்கள் நிலங்கள் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய நாலாம் இடத்திலே உங்கள் முயற்சி ஸ்தானாதிபதி, இரண்டாம் இடத்ததிபதி, தனஸ்தானாதிபதி, காரகன் தனகாரகன் உங்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை எட்டாம் இடத்திலிருந்து சனி பகவானை பார்க்கின்ற பொழுது பொருளாதார சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அற்புதம். தனுசு ராசி என்றாலே குரு பகவான் பெரிய மனிதர்களை சொல்லக்கூடிய ராசிக்கார நேயர்களுக்கு குடும்ப ஸ்தானங்கள் பலம் பெறுகின்ற முயற்சிகள் அனைத்து திருவினையாக்குகின்ற வீடு வாசல் சொத்து சுகங்கள் தாய்மார்களின் அன்பு ஆதரவுகளிலே மேன்மைகள் பெறுகின்றீர்கள். ஒன்பதாம் இடம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அந்தஸ்து மதிப்பு மரியாதை கௌரவங்களை குறிக்கக்கூடிய அந்த ஒன்பது கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு நாலிலேயும் நாலாம் ஒன்பதாம் இடத்துக்கு ஐந்திலேயும் வர இருக்கின்ற அற்புதம். இந்த சூரிய பகவான் இந்த கார்த்திகை மாதங்களிலே வளர்ப்பிறை திதியிலே சந்திரனும் சூரியனும் ஒன்றுக்கொன்று மூணு பதினொன்று தொடர்புகள் இருக்கின்ற அற்புதம். பொருளாதாரத்திலே உங்களுடைய ஆசைகளை நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம். ராசி அதிபதி ராசியை பார்க்க இருக்கின்ற அற்புதம். ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய பூர்வ புண்ணிய சாணத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம். குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்றது. சிந்தனைகளிலே பெண்கள் சம்பந்தப்பட்ட சிந்தனைகளை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள் வெற்றியையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமைய பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. கார்த்திகை என்பது சுப மாதமாக பிறக்க இருக்கின்ற இந்த மாதங்களிலே சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. குரு பகவான் கார்த்திகை இருபத்தி ஓராம் தேதி எட்டாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திலிருந்து சமசத்தமமாக ராசியையும் மூன்றாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்ற அற்புதம். அது மட்டுமல்ல, பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றார். அவர் எங்கே இருந்து பார்க்கின்றார்? ஏழாம் இடத்திலே. வரன் அமையாதவர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் நடக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் அனைத்திலும் சுபபோக நிகழ்வுகளை கொடுக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு பளிச்சென்று திடுக்கென்று ஒரு அற்புத உயர்வுகளை சுபகாரியங்களையும் வீடு வாசல் சொத்து சுகங்கள் சகலபோதமான நல்லதொரு மாற்றத்தை குரு பகவான் வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது கார்த்திகை பொன்னான மாதமாக பிறக்க இருக்கின்றது. நேயர்களே, நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.